எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னால் அபாக்கஸ் ரொம்ப பிடிக்கும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன சொல்லித்தரலாம். நல்லா ஹேண்ட் ரைட்டிங் எழுதிட்டே இருந்தாங்க, திடீர்னு வந்து ஒழுங்காக எழுத மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் நாளைக்கு அதை நான் மறந்துட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
வாழ்த்துக்கள் மேம். உங்கள பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வாழ்த்துக்கள். என் பெயர் பிரேமலதா லக்ஷ்மணன். நான் எக்ஸ்ட்ரீம் எஜுகேஷன் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ஒரு கடந்த 13 வருஷமாக தஞ்சாவூரில் நடத்திட்டு இருக்கேன். என்னிட்ட ஒரு 3000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து படிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரியான கல்வியை வந்து இன்னும் மேன்மேலும் தொடர்றதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பமோட நான் வந்து இந்த தொழில் நடத்திட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இதில் வந்து abacus, chess, drawing, hand writing, phonics, spoken English, Hindi, Tamil reading and writing, Vedic maths இந்த மாதிரியான கிளாஸஸ் நடத்திட்டு இருக்கோம்.
Okay ma'am. எத்தன வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பயண அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
நாங்கள் இது வந்து கடந்த ஒரு 13 வருஷமாக நான் நடத்திட்டு இருக்கேன். இந்த பயணம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம இந்த தொழிலை வந்து நான் ரொம்ப விருப்பப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு குழந்தைங்களும் என்னிட்ட படிக்கிற குழந்தைங்க இன்னும் அறிவான திறமையான குழந்தைங்களா மாறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
Super ma'am. First நம்ம ஒரு அகாடமி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற பிளான் உங்களுக்கு எப்படி மேம் வந்துச்சு?
இந்த பிளான் வந்து எனக்கு ஆக்சுவலாக வந்து என் பொண்ணு மூலமாக தான் எனக்கு இது தோணுச்சு. என் பொண்ணு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஸ்கூல் ஃபார்மில் வந்து அவங்களுடைய ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னுடைய அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிறத எனக்கு ஃபில் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து ஏதாவது ஒர்க் பண்ணணும், டீச்சராக தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு ஃபில் பண்ணும்போது ஹவுஸ் ஒய்ஃப்னு எழுதாமல் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி எனக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, காலேஜில் ஒர்க் பண்ணலான்றதான் என்னுடைய பிளானாக இருந்துச்சு. அந்த டைமில் வந்து கிடைச்சது தான் அபேக்கஸ். ஸோ அந்த நிறுவனத்தை அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து அபேக்கஸோட நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு என்கிட்ட படிக்க வர குழந்தைங்க வந்து அபேக்கஸ் மட்டும் படித்தா பத்தாது, அவங்களுக்கு இன்னும் திறமையாக என்னென்ன கிளாஸஸ்லாம் வச்சா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அபேக்கஸ் கிளாஸ் பண்ணோம். அடுத்தது செஸ், அடுத்தது ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணணும்னு தோணுச்சு. அப்படின்னா ஒரு குழந்தைங்க இங்கே கிளாஸஸ்க்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் தேவைப்படுதோ அந்தந்த ஸ்கில்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 10 கிளாஸஸ் போல் நாங்கள் இங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் ரெகுலராகவே.
Okay ma'am. இப்ப நீங்க சொன்னீங்க 10 கிளாஸஸ் வந்து நம்மளோட இந்த நிறுவனத்தில சொல்லிக் குடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு. சோ இந்த மாதிரி குட்டி குட்டியா சொல்லிக் குடுக்குற நெறைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஃபர்ஸ்ட் இத எப்படி எல்லாத்தையுமே கத்துக்கிட்டீங்க மேம்?
நான் வந்து படிக்கும்போதே வந்து எனக்கு நெறைய ஆர்வம் இருக்கும். நெறைய கலைத்திறன் வந்து கத்து வச்சுக்கணும் நம்ம அப்படிங்கிற மாரி ஆசைப்பட்டேன். அப்போ நான் காலேஜ் படிக்கும்போதே வந்து ஹிந்தி வந்து கத்துக்கணும் அப்படிங்கிற மாரி நான் ஹிந்தி கிளாஸஸ் போனேன். அப்போவே வந்து எம்ஏ ஹிந்தி கம்ப்ளீட் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து ஜாப் போயிட்டுருந்தேன். போயிட்டுருக்கும்போது கம்ப்யூட்டர் சென்டரில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஈவினிங் டைமில் வந்து மியூசிக் கற்றுக்கலாமே, மியூசிக் கிளாஸ் கற்றுட்டு பாடணும், ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசைலாம் இருந்தது எனக்கு. அப்படின்னா என்னுடைய ஃபேமிலியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என்னை வந்து எதுவுமே படிக்க வேண்டாம் படிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நம்ம படிக்கணும், நம்ம ஃபேமிலியில் நம்ம எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்பையிலேருந்தே ஆர்வம் இருந்ததுனால, என் ஃபேமிலியை வந்து சொல்கிறத விட எனக்கு இன்னும் அதிகமான ஆர்வம் இருந்ததுனால, என்னுடைய ஆர்வம் தான் அதிகமாக இருந்ததுனால அதை வந்து அப்போவே கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட விஷயங்கள் எப்போ வந்து பயன்படும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் நம்ம அப்படிங்கிறதுனால இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே என்ன மாதிரியான வாய்ப்புகள் கிடைச்சாலும் உடனே அதை நான் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால, இது மாதிரி ஷார்ட் டேர்ம் கோர்சஸ்லாம் என்னென்னலாம் தேவைப்படுதோ தேவைப்படுற விஷயங்கள் நான் எல்லாத்தையுமே கற்றுக்கணும்னு நினைப்பேன். இப்பயுமே சரி, ஏதாவது ஒரு கிளாஸஸ் கிடச்சிதுன்னா உடனே ஜாயின் பண்ணி கற்றுப்பேன் நான். இப்போ நான் இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் இங்கே ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மாஸ்டர் எப்படி நடத்துவாங்க என்னன்றதை அவங்களோட கிளாஸ் உட்காந்து நான் கவனிச்சுட்டு தான் அதுக்கப்புறமேல அவங்க ஸ்டாஃபாக அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்கள கிளாஸஸ் ஹேண்டில் பண்ண சொல்லுவேன். அதுமாதிரி இங்கே செஸ் கிளாஸ் நடக்குது அப்படின்னா எனக்கு செஸ் நான் கற்றுக்கல. ஆனால் இப்போ வந்து நான் வந்து செஸ் கற்றுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன சொல்லித்தரலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அது மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கும். எனக்கு உள்ள ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால தான் இதை நல்லாவே கொண்டு போக முடியுது. இத்தனை வருஷமும் என்னால் இந்த ஒரு பிஸ்னஸை வந்து சஸ்டெயின் பண்ணி இப்போதைக்கு 2 பிரான்ச்சஸ் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன் நான். இது அடுத்தடுத்தது என்னோட மட்டும் இந்த நிறுவனம் வந்து நின்றுடக்கூடாது, இன்னும் அடுத்தடுத்த ஊர்களுக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னும் எய்ம் பண்ணிகிட்ருக்கேன். அதை நோக்கி போயிட்டே இருக்கேன்.
Okay ma'am. இப்போ உங்களுடைய இந்த அகாடமில பார்த்தீங்கன்னா, மொத்தமா 10 கோர்சஸ் சொல்லிக் குடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதுல உங்களுக்கு ஃபேவரைட் அப்படின்னு எத சொல்லுவீங்க மேம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னால் அபாக்கஸ் ரொம்ப பிடிக்கும். அதை சொல்லிக் கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருந்து அதை சொல்லிக் கொடுப்பேன் நான். எல்லாம் இதை ஸ்டாஃப் இருந்து சொல்லிக் கொடுத்தா கூட நானும் அவங்களோட சேர்ந்து அடிஷ்னலாக நானும் சேர்ந்து சொல்லிக் கொடுப்பேன்.
இப்போ உங்களுக்கு பிடிச்ச அபாகஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு இருக்க நெறைய ஸ்கூல்லலாம் கம்பல்சரியா கொண்டு வந்துட்டாங்க. நெறைய பேர் கத்துக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டா இருக்காங்க. ஸோ இந்த அபாகஸ் கத்துக்கிறதுனால என்ன யூஸ் மேம் ஸ்டூடண்ட்ஸ்க்கு?
அபாக்கஸ் கற்றுக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால், குழந்தைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் இம்ப்ரூவ் ஆகும்.
Memory power, listening skills, learning ability, speed, accuracy. So இந்த மாதிரியான ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து என்னால் படிக்கவே முடியல. குழந்தைங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா கான்சன்ட்ரேட் பண்ணி உட்கார மாட்டாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணி எழுத மாட்டாங்க. அதனால நிறைய மார்க்ஸ் ரொம்ப கம்மியாகுது, என்னால் ஸ்பீடாக எழுத முடியல, ஸ்பீடாக படிக்க முடியல, எனக்கு மெமரி பவர் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற குழந்தைக்கு அபாக்கஸ் கற்றுக்கிறதுனால அந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்டை நாங்கள் பார்த்துருக்கோம், பார்க்கவும் முடியுது.
Super ma'am. இது ஆன்லைன் மூலமாவும் நீங்க சொல்லிக் குடுத்துட்டு இருக்கீங்களா? அல்லது ஆஃப்லைன் மட்டும் தானா?
ஆஃப்லைன்லேயும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம், ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நிறைய ஃபாரினில் உள்ள குழந்தைங்க எல்லாமே எங்கள்கிட்ட படிச்சிட்ருக்காங்க இப்போ.
இப்போ இந்த வகுப்புகள்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எதுவும் தகுதிகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்? இந்த ஏஜ்ல உள்ளவங்க தான் ஜாயின் பண்ண முடியும். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இது வந்து இந்த அபாக்கஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் 4 வயசுலேருந்து 14 வயசு உள்ள வரைக்கும் தான் இது படிக்க முடியும். அதுக்குள்ளே உள்ள கிளாஸஸ் வந்து நாங்கள் யாருக்கு என்ன, இப்போ இங்கே வந்து 10 விதமான கிளாஸஸ் இருக்குது. ஆனால் அந்த 10 விதமான கிளாஸஸையும் எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. எந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது மாதிரி உள்ளதை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சூஸ் பண்ணி நாங்கள் கொடுப்போம். இப்போது அபாக்கஸ் வந்து வர குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத சூஸ் பண்ணி அபாக்கஸ் சூஸ் பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 4 இயர்ஸ் குழந்தைங்க எல்கேஜி படிக்கிறாங்க இல்லை யூகேஜி படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து எனக்கு ரீடிங் ஹேபிட் இல்லை அப்படின்றவங்களுக்கு ஃபோனிக்ஸ் கிளாஸஸ் ரெஃபர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து இப்போது நல்லா ஹேண்ட் ரைட்டிங் எழுதிட்டே இருந்தாங்க, திடீர்னு வந்து ஒழுங்காக எழுத மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். செகண்ட் தாட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய நல்லா எழுதுவாங்க, அழகாக எழுதுவாங்க. ஆனால் எக்ஸாம்ஸில் வந்து எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல, அழகாக எழுத முடியல, ஃபாஸ்ட்டாக எழுதும்போது எங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இல்லை அப்படின்னு இருப்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு ஸ்பீட் ரைட்டிங் அப்படிங்கிற ஒரு இதுவும் கொடுப்போம். அது மாதிரி பண்ணும்போது மினிமம் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளே கட்டாயமாக அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கு அழகாகவே ரொம்ப நீட்டாக கொடுத்துருவோம். அழகாகவும் எழுதுவாங்க, அது மாதிரி ஸ்பீடாகவும் எழுதுறதுக்கான நம்ம ப்ராக்டிஸ் கொடுப்போம். நெக்ஸ்ட் வந்து ஒரு 45 டேஸ்லேயே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் ப்ரமோட் பண்ணி நல்லா ஸ்போக்கனும் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது மாதிரி ஷார்ட் டேர்மாக வரவங்களுக்கு நல்லாவே கிளாஸஸ் ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மோட்டிவாக இருக்கும்.
Okay ma'am. இன்றைய காலத்துல ரொம்ப அதிகமா தேவைப்படக்கூடியது, ஒரு ஸ்கில் தேவைப்படுது அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க?
எல்லா ஸ்கில்ஸுமே கட்டாயமாக தேவைப்படக்கூடியது தான். ஏன்னா எந்த ஸ்கில்ஸ் எப்போ தேவைப்படும், என்னைக்கு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாது. நார்மலாகவே நாலேஜ் அப்படிங்கிறது வேற, ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது வேற. இப்போ நம்ம படிக்கிறோம் இல்லையா, படிக்கிறது நாலேஜ், ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது நம்ம கற்றுக்கிற விஷயங்கள். அது வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸாகவும் இருக்கலாம், நம்ம அபாக்கஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம ட்ராயிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே ஒரு ஸ்கில்ஸ் தான். அதை நம்ம நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்கில்ஸ் தேவை. குழந்தைங்களுக்கு நாலேஜும் வேணும், ஸ்கில்ஸும் வேணும்.
இது 2மே இருந்தது அப்படின்னு சொன்னா, கட்டாயமா அவங்க வந்து நல்ல ஒரு பிரைட்டான ஸ்டூடண்ட்ஸா இருக்கிறதுக்கான நெறைய வாய்ப்புகள் இருக்கு.
Okay ma'am. இந்த ட்ரெய்னிங் அகாடமிய வந்து நீங்க ரொம்ப வருஷமாவே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதுல உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கட்டாயமா இருக்கு. அன்பால் யானையை கூட அளக்கலாம். அதிகாரத்தால் எறும்பை கூட அடக்க முடியாது. அது மாரி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நெறைய பேர் என்கிட்ட படிச்சிருக்காங்க. அப்போ அந்த குழந்தைங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான ஆட்டிட்யூட்ல இருப்பாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி நம்ம திங்க் பண்ண முடியாது. ஒரே மாதிரியும் ஹேண்டில் பண்ண முடியாது. அப்போ அவங்க எப்படியாப்பட்ட குழந்தைங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான நாலேஜ் இருக்கு, என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் இருக்கு, அவங்க எப்படியாப்பட்ட குழந்தைங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் ஹேண்டில் பண்ணி, என்கிட்ட ஒரு அட் அ டைம்ல ஒரு 100 குழந்தைகள கொடுத்தா கூட என்னை காமா உட்கார வச்சு, நான் என்ன சொல்ல வந்த விஷயமோ அந்த விஷயத்த ரொம்ப அழகா சொல்லிக் கொடுத்து, ஒரு 2 ஹவர்ஸ் கிளாஸஸை கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்ச மாதிரி ஒரு ஃபீலை வந்து நான் நிறைய ஏற்படுத்தியிருக்கேன். அது மாதிரி குழந்தைங்களையும் நான் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நிறைய ப்ரோக்ராம் நடத்தியிருக்கேன். அப்படின்னா நான் ஒரு ஆளாகவே இருந்து ஓகே அவங்கள ஹேண்டில் பண்ணி கொண்டு வந்து நான் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்துருக்கேன் நான். ஒரு சில குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னை பார்த்தோன்னே, ஐயோ இந்த மேமா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களே, பயமாக இருக்கே அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைங்க என்னிட்ட தான் படிக்கணும் அப்படின்னு வந்து படிக்கிற குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால், என்கிட்ட படிக்கிற குழந்தைங்க நிறைய பேர் வந்து பயங்கர ஜீனியஸ் ஆகியிருக்காங்க. எப்படின்னா மேக்ஸ் வந்து தெரியவே தெரியாது, மேக்ஸ்னாலே பயமாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் வந்து மேக்ஸில் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு மேக்ஸ் இப்போ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்கிட்ட படித்த பையன் கவின் அப்படின்ற பையன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே 10 லெவலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டான். 10 லெவலில் கம்ப்ளீட் பண்ணாலும் அவன் வந்து என்ன பண்ணான், ஃபிஃப்த்துலேருந்தே நிறைய புக்ஸ் எழுத ஆரம்பிச்சிருக்கான். அமேசான்லாம் நிறைய புக்ஸ் எழுதி வெளியிட்டு நிறைய சேல்ஸ் போயிட்டுருக்கு. கவர்னர்கிட்ட கூட அவார்டு வாங்கியிருக்கான். ஸோ இது மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay ma'am. இப்போ நெறைய சவால்கள் எல்லாம் சந்திச்சு தான் இந்த நிறுவனம் நடத்திட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ மறக்கவே முடியாத ரொம்ப பயங்கரமான சவால் அப்படின்னு ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா? எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
இன்ஸ்டிடியூஷன் ரன் பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு கொரோனா வந்துருச்சு. அந்த கொரோனாவில் வந்து என்ன பண்ணலாம், அந்த அந்த டைமில் உடனே ஓகே இந்த பிஸ்னஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணவே இல்லை. என்னுடைய சென்டர் வந்து தான் க்ளோஸ் ஆகிருக்குமே ஒழிய என்னுடைய பிஸ்னஸ் ரன் ஆகிட்டே தான் இருந்துச்சு. நான் வந்து ஜூமில் கிளாஸஸ் எடுத்தேன். இப்போ வந்து நிறைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. நிறைய ஃபாரினில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்கிட்ட படித்தாங்க. எல்லாருக்குமே என்கிட்ட படித்த குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து நான் வந்து ஆன்லைனில் கிளாஸஸ் எடுத்தேன். அதனால என்னுடைய பிஸ்னஸ் நார்மலாக தான் போயிட்டு இருந்தது.
அந்த இதுலேருந்து நம்ம சஸ்டெயின் பண்ணி வெளில வரும்போது, நான் வந்து பாதி கடல் தாண்டிட்டேன். திரும்ப ரிவர்ஸ் வந்தா கூட, அதே பாதி தூரம் தான் கடக்கிறதுக்கான நேரம் தான் அப்படிங்கிறதுனால, நான் திரும்பி என்னைக்குமே பார்க்கறதே கிடையாது. முன்ன நீந்தி போறதுக்கான வழிகள தான் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
Super ma'am. So நெறைய பெருமையான தருணங்கள கடந்து வந்திருப்பீங்க. இருந்தாலும் இந்த தருணத்தில நீங்க ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ப்ரவுடான மொமெண்ட்னா எத சொல்லுவீங்க மேம்?
என்னுடைய ப்ரவுடான மூமெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் என்னுடைய ஃபேமிலிக்கு ஃபர்ஸ்ட் வுமன் என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமையா நினைப்பேன். என்ன மாதிரி என்னுடைய பொண்ணுங்களும் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கனவா இருக்கு.
Super ma'am. இப்போ வந்து எந்த ஒரு சுயதொழில் எந்த பெண் தொடங்கணும் அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஸ்டார்ட்டிங்ல ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? இப்போ எப்படி இருக்கு மேம்?
எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து 100% இருந்தது. ஏன்னா என் ஹஸ்பண்ட் தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நீ படிச்சிருக்க, நீ வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. என்னுடைய குழந்தைங்களும் அது மாதிரி விருப்பப்பட்டாங்க, நீங்கள் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து எனக்கு என்னுடைய ஹஸ்பண்டோடைய சப்போர்ட் இருந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் கடந்து வர முடிஞ்சிச்சு. ஏன்னா இதில் நிறைய பிரச்சனைகளும் தாண்டி நல்ல விஷயங்களும் இருந்தது, கஷ்டமான விஷயங்களும் நிறைய ஃபேஸ் பண்ணுறேன். இப்பயும் நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அன்னன்னைக்கு உள்ள கஷ்டங்களை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, கஷ்டமான விஷயங்களை நானே என்னுடைய ஃபேமிலிக்குள்ளேயே நான் ஷேர் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அவங்க எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள் நாளைக்கு அதை நான் மறந்துட்டு போயிட்டே இருப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால தான் என்னால் இந்த பிஸ்னஸை இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு மேன்மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்க சப்போர்ட் பண்ணலைன்னா என்னால் அடுத்த வேலைகளே என்னால் பார்க்க முடியாது. அதோடு என்னோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறத நினச்சே பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால அவங்களுடைய சப்போர்ட் எனி டைம் எவ்ரிடே அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஃபேமிலியை விட்டு ஆஃபீஸ்க்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் ஆஃபீஸை மட்டும் தான் ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுவேன். ஏன்னா வீட்டை பற்றி யோசிச்சு வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டேன்னா அந்த பிரச்சனைகளே மறந்துடுவேன். இங்கே வந்து உட்காந்தேன்னா ஆஃபீஸை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன். இந்த குழந்தைங்களோட வந்து உட்காரும்போது எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது ஞாபகத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஃபீல் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ விஷயங்கள்ல எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தால் கூட இவங்களோட வந்து உட்காந்து இவங்களோட கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது, இவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள அந்த குழந்தைங்களும் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. நான் ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் குழந்தைங்க ஷேர் பண்ணும்போது ஸோ என் குழந்தைங்க வந்து இவ்வளோ அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்களா ஃபேமிலியை பற்றிலாம், அவங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கூட நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
அது வந்து எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சி செய்கிற இதை. நான் வந்து என்ன ஃபேமிலி ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட என்னோட வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி இங்கே ஒவ்வொரு ஈவெண்ட்டையும் நம்ம ஹேண்டில் பண்ணுவேன். இப்போ example Mother's Day, Father's Day, Women's Day, Children's Day எல்லாமே, டீச்சர்ஸ் டே வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷனுமே நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுவோம். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே.
Okay ma'am. இதுவரையும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம் மிகவும் அவசியம். அதுதான் மிகப்பெரிய ஆயுதமே. பொறுமையும் நிதானமும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக சாதிக்க முடியும். பெண்களுக்கு வந்து கட்டாயம் சுயதொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுதான் அவங்கள வந்து நல்ல ஒரு அடையாளமாக காமிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்குள்ளேயே ஒரு மன தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே கொடுக்கறது வந்து அவங்க சுயமாக ஒரு தொழில் பண்ணும்போது அந்த மாதிரியானது இருக்குது. எனக்கு அது மாதிரி அமைஞ்சிச்சு. அது மாதிரி மற்றவங்களுக்கும் அமையணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
Super ma'am. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adiraifm நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி சுயதொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற லேடிஸ் யாரும் இருந்தாங்கன்னா என்ன ரெஃபர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தொழில் ஐடியாஸ் எப்படி பண்ணணும், எப்படி தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணுறதுக்கான என்னென்ன ஐடியாஸ் வேணுமோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அவங்களுக்கு கட்டாயமாக சொல்லிக் கொடுத்து என்னோட நிலைக்கு அவங்களையும் உயர்த்தணும் அப்படிங்கிறத என்னால் செய்ய முடியும், செய்வேன் கட்டாயமாக. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் வந்து நான் முதல் முறையாக நான் இதில் கலந்துக்கிட்டதில் நான் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது மாதிரியான நிகழ்ச்சிகள் வந்து இன்னும் நிறைய பண்ணணும். என்ன மாதிரியான தொழில் முனைவோர் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை வந்து பார்த்து என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நீங்களும் ஆசைப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். adiraifm மூலமாக என்னுடைய தொழில் மேன்மேலும் வளரும், வளர வைப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you so much ma'am.